வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது sindhubairavi தான். நம்ம சிவா வந்து பார்த்திங்கன்னா சிந்து மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அக்கறைப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அப்படின்னா வந்து சிவா வந்து ஹாஸ்பிட்டல் வந்துடுறாங்க. ஸ்னேகா வந்து சிவா கிட்ட வந்து பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவா வந்து ஸ்னேகாவை மொத்தமாக அவாய்ட் பண்ணிவிட்டு அவர் வந்து இப்போ கேன்டீனுக்கு போயிடுறாரு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவாக்காக வந்து நம்ம சிந்து வந்து லஞ்ச் வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. அதை வந்து நம்ம சிவா வந்து கேட்குறாரு. அதாவது நான் சிந்து ஏதாவது லஞ்ச் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவராகவே போய் கேட்குறாரு. ஆமாம் சார், எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னோடனே, ஆ சரி கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம நம்ம ஸ்னேகா வந்து அப்படியே அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. ஏன்னா இந்த சிவா வந்து அவனாகவே போய் கேட்டு வாங்கிக்கிறான், அவனுக்கு தெரியுமா சிந்து கொடுத்து விட்டாங்கன்னு, இல்லை இவனுக்கு வேணும்னு சொல்லிட்டு போய் கேட்குறானா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ச சிவா கிட்ட வந்து சிந்து நம்ம ஸ்னேகா வந்து, என்ன சிவா கேன்டீனில் தான் இருக்குல்ல, நீ ஏன் வந்து அதை வாங்கி சாப் உனக்கு என்ன வந்துச்சு ஸ்னேகா, நான் என் சிந்து தானே கொடுத்து விட்டா, உனக்கு என்ன வந்தது அப்படின்னோடனே, என்ன சிவா இப்படிலாம் பேசுகிற என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா ரொம்ப வருத்தப்பட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவா வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கரெக்டாக வந்துட்டுருக்காங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுகம் வந்து சிவா கிட்ட வந்து, என்னடா ஆச்சு நேற்று ஏதோ உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சொன்னாங்களே அப்படின்ட்டு கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆறுமுகம், சரி நீ போயிட்டு வந்தியா ஃபங்க்ஷனுக்கு, எல்லாம் நல்லபடியாக நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம கரெக்டாக வந்து சிந்து வந்து வராங்க. டாக்டரே நீ வந்துட்டியா அப்படின்னோடனே, ஆ சரி நான் போயிட்டு வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆறுமுகம் கிளம்பிடுறாரு. உடனே வந்து நம்ம சிவா வந்து, ஆ வந்துட்டேன் சிந்து அப்படின்னோடனே, நம்ம அன்னபூரணி வந்து சிந்து கிட்ட சிவா வந்து வந்துட்டேன் சிந்துன்னு சொன்னதை வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா வந்து சிந்து கிட்ட சிவா வந்து வீட்டில் பேசி நம்ம அன்னபூர்ணி பார்த்ததே இல்லை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.